Hi hello my dear kids, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு ஆக்டிவிட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சொல்லுக்குள் சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. ஓகேவா? உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு சொல் ஒன்று இருக்குது. இந்த வார்த்தையிலேருந்து ஏதாவது ஒரு எழுத்து நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு எழுத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு வார்த்தை ஒன்று கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே என்ன இருக்குது? நண்டு. நண்டு இருக்குது. இதில் இன் அதை வந்து எடுத்துட்டோன்னா என்ன வார்த்தை கிடைக்கும்? நீங்கள் சொல்லுங்கள். இன் ரிமூவ் பண்ணு. இன் ரிமூவ் பண்ணிட்டோன்னா நமக்கு என்ன வருது? நடு. நண்டு அப்படிங்கிற வார்த்தையில் இன் ரிமூவ் பண்ணியாச்சு, நடு அப்படிங்கிற புதிய வார்த்தை கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்தது குருவி. இந்த குருவிங்கிற வார்த்தையில் எதை எடுக்கலாம்? நீங்கள் சொல்லி பா சொல்லுங்கள். ஓகேவா? நீங்களும் அம்மா கூட உட்காந்து சொல்லுங்கள். ரூ எடுக்கலாம். ரூ ரிமூவ் பண்ணு. ரூ எடுத்துட்டோன்னா நமக்கு என்ன வார்த்தை கிடைக்கும்? குவி. குருவிங்கிற வார்த்தையில் ரூ எடுத்துட்டோன்னா குவிங்கிற ஒரு புதிய வார்த்தை நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேவா? அடுத்தது கரும்பு. கரும்பு இதில் என்ன பண்ணலாம்? ட்ரை பண்ணுங்க. ரூ எடுக்கலாமா இல்லை இம் எடுக்கலாமா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ரூ எடுக்கலாமா? ரூ ரிமூவ் பண்ணுங்க. ரூ ரிமூவ் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன வரும்? க இம் பு, கம்பு. கம்புங்கிற புதிய வார்த்தை கிடைச்சிருக்கு. ஓகேவா? வாவ். நெக்ஸ்ட்டு கண்டு. க இன் டு, கண்டு. இதில் எந்த எழுத்து எடுக்கலாம்?
டு.
டு. டு எடுத்துட்டோன்னா நமக்கு புது வார்த்தை என்ன கிடைச்சிருக்கு? கண். கண் அப்படிங்கிற ஒரு புது வார்த்தை கிடைச்சிருக்கு. ஓகேவா? சூப்பர் செல்லக்குட்டி. அடுத்தது துணிவு. துணிவுங்கிற வார்த்தையில் எதை எடுக்கலாம்? எதை எடுத்தோம்னா புது வார்த்தை கிடைக்கும்? வாவ். ஊ ரிமூவ் பண்ணிடு. ஆ ஊ ரிமூவ் பண்ணிட்டோன்னா துணி. துணிவுங்கிறதுலேருந்து ஊ இந்த எழுத்தை எடுத்துட்டோன்னா துணிங்கிற புது வார்த்தை கிடைச்சிருக்கு. சூப்பர். நெக்ஸ்ட்டு முள்ளங்கி. முள்ளங்கி பார்த்துருப்பீங்க இல்லையா? முள்ளங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த எழுத்தெல்லாம் ரிமூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு. சிவ ட்ரை பண்ணு. ஆ முள்ளங்கியில் இதை ஃபுல்லாக மூணு எழுத்து எடுத்தோம்னா தான் முள் அப்படிங்கிற புது வார்த்தை கிடைக்கிது. முள்ளங்கியிலேருந்து என்ன வார்த்தை உருவாக்கியிருக்கோம்? முள். நெக்ஸ்ட்டு தள்ளுவண்டி. தள்ளுவண்டிங்கிற வார்த்தையில் எதை ரிமூவ் பண்ணலாம்? வண்டி. வண்டி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டோன்னா ஆ என்ன கிடைக்கும்? தள்ளு. தள்ளு வண்டியிலேருந்து தள்ளு அப்படிங்கிற புது வார்த்தை வந்திருக்கு.
அடுத்தது மண்புழு. மண்புழு இதிலிருந்து எந்த வார்த்தை ரிமூவ் பண்ணலாம்? எந்த எழுத்து ரிமூவ் பண்ணலாம்? பூ லு, அதை ரிமூவ் பண்ணுங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டோன்னா என்ன வரும்? மண். மண் அப்படிங்கிற புதுசாக ஒரு வார்த்தை கிடச்சிருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்தோன்னா அவங்க எக்ஸாம் எழுதும் போது, டெஸ்ட் எழுதும் போது நல்லாவே ஞாபகம் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஆஹா அம்மா கூட உட்காந்து நம்ம ஒரு ஆக்டிவிட்டி பண்ணோமே அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டேக் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பேப்பரில் கூட கொடுத்து பாருங்கள், அவங்க கரெக்டாக செய்வாங்க. இதில் ஃபுல் மார்க் அவங்க வாங்குவாங்க. அப்பப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஓகே, நம்ம அம்மா கூட உட்காந்து ஏதோ செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிவு பாய் சொல்லு.
பாய்.
Bye, thank you.